அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய காணொலி சேனல்ல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி வந்து வேலை ஆற்றல் மற்றும் திறன், ஆங்கிலத்துல Work Power and Energy அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி All India Pre Medical Test, அதாவது AIPMT அப்படிங்கிற தேர்வுல 2014ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கேள்வி வந்து என்னன்னா, 4m 4m நிறையுள்ள ஒரு பொருள் XY தளத்தில் ஓய்வு நிலையில் உள்ளது. முதல்ல ஓய்வு நிலையில தான் இருக்கு. அது திடீரென மூன்று துண்டுகளாக வெடித்து சிதறுகிறது. வெடிச்ச பிறகு உங்க மூணு துண்டு ஒவ்வொரு திசையில போகுது. எம் நிறையுள்ள இரு துண்டுகள், மூணு துண்டுல ஒரு துண்டுக்கு நிறை எம், இன்னொரு துண்டுக்கும் நிறை எம். அப்ப மூணாவது துண்டுக்கு எவ்வளவு சார் இருக்கும்? 2m. ஏன்னா மொத்தம் 4m தானே. M plus M plus 2m 4m இல்லையா? ஸோ இரு துண்டுகள் வி என்ற சமவேகத்தில் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இயங்குகிறது. அதாவது என்ன அர்த்தம்? முதல் இரண்டு துண்டுகளும் ஒரே வேகத்தில், ஒன்னு எக்ஸ் டைரக்ஷன்ல போச்சுன்னா இன்னொரு ஒய் திசையில் போகிறது. இதான் கணக்கு. சரியா? இப்போ இந்த வெடிப்பினால் உருவாக்கப்பட்ட மொத்த இயக்க ஆற்றல் எவ்வளவு? வழக்கம் போல நமக்கு மூன்று விதமான ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஏ வந்து ME square, B வந்து 3/2 ME square, C வந்து 2 ME square, D வந்து 4 ME square. சரியா? இது எப்படி சார் இந்த கணக்கு போடுறது? போடலாம். சரியா? நமக்கு உந்தமாறா விதின்னு படிச்சிருக்கிறோம். கான்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, உந்தமாறா விதின்னு தமிழ்ல படிச்சிருக்கிறோம். உந்தமாறா விதிப்படி PI is equal to PF, அதாவது மொத்த உந்தம் கொலிஷனுக்கு முன்னாடி, அதாவது நிகழ்வுக்கு முன்னாடி மொத்த உந்தம் எவ்வளவு இருந்ததோ நிகழ்வுக்கு பின்னாடியும் மொத்த உந்தம் அதே அளவு தான் இருக்கும். இல்ல பிஐங்கிறது என்னது? தொடக்க உந்தம். அது எவ்வளவு சார் இந்த கேஸ்ல? உந்தம்னாலே அது நிறை மற்றும் திசை வேகத்தினுடைய பெருக்கு தொகை தான். அப்ப MV ME is equal to 0. என்ன சார் 0 போட்டிருக்கு? பொருள் வந்து ஓய்வு நிலையில் இருக்கிறது, அதுக்கு திசை வேகம் 0 தானே. அப்ப ME ஆக தொடக்க உந்தம் என்பது பொருள் ஓய்வு நிலையில் இருப்பதால் 0. PF என்பது இறுதி உந்தம். அது எவ்வளவு சார்? முதலே சொல்லிட்டாங்க. அது வெடித்து மூன்று துண்டுகளாக வெவ்வேறு திசையில் போகிறது. ஒரு துண்டு அதனுடைய மாஸ் m, அதனுடைய வெலாசிட்டி v, திசை வேகம் வந்து v, நிறை வந்து v into I. இதுக்கு சார் I போட்டிருக்கு. ஒன்னு செங்குத்து திசையில சொல்றதுனால ஒன்னு ஐ திசைன்னு வச்சுக்கிடுவோம், ஒன்னு ஜே திசை. அதாவது ஒன்னு எக்ஸ் திசை, இன்னொன்னு ஒய் திசை. எக்ஸ் திசைக்கு ஓரலகு வெக்டார் ஐ, ஒய் திசைக்கு ஓரலகு வெக்டார் ஜே. தெரியும் இல்லையா? அந்த அடிப்படையில MVI ஒன்னாவது பொருளுக்கு, ஒன்னாவது துண்டுக்கு, ரெண்டாவது துண்டுக்கு MVJ, மூணாவது துண்டுக்கு எப்படி சார்? மூணாவது துண்டுக்கு பொறுத்த அளவுல அதனுடைய நிறையே 2m, மொத்தம் 4m, 2m தான் முடிஞ்சு போச்சு, பாக்கி 2m. சரியா? இன்ட்டு அதனுடைய திசை வேகம் நமக்கு கொடுக்கல, அதை V3 என்று நாம் வைத்துக் கொள்வோம். மூன்றாவது பொருள்ன்றதுனால V3 வச்சுக்கிடுவோம். அது எவ்வளவு சார்? கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிக்கலாமா? சரி. அப்ப இப்ப நமக்கு என்ன தெரிஞ்சு போச்சு? இந்த ஜீரோவும் PI is equal to PF, இந்த MEI plus MEJ plus 2 MV3 சமம். அதுதான் உந்த மாறா விதி நமக்கு சொல்கிறது. ஸோ பொருள் M மற்றும் கமா M மற்றும் 2m நிறை மூன்று துண்டுகளாகிறது. முதல் இரண்டு ஒன்றுக்கொன்று செங்குத்து திசையில், அதனால I and J போட்டிருக்கோம், செல்கிறது. அப்ப PF உறுதி உந்தம் போன ஸ்லைடில் எழுதுனதுதான் இன்னொரு தடவை இருக்கும். MEI plus MEJ plus 2 MV3. சரியா? மூன்றாவது துண்டு. அப்ப உந்த மாறா விதிப்படி, அதாவது தொடக்க உந்தம் 0 முதல்ல சொல்லிட்டோம், இறுதி உந்தம் இருக்கு MVX. இப்ப நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? V3 கண்டுபிடிக்கணும். அப்ப இதை இந்த பக்கம் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் அந்த சைடு கொண்டு போயிருங்க. அப்ப அந்த பக்கமான மைனஸ் ஆகுங்களா சார்? ஆகும். So 2mV3 is equal to இந்த பக்கம் வச்சாச்சு மைனஸ் MEI minus MEJ, இரண்டும் அந்த பக்கம் மைனஸ் ஆகுது. சரியா? அப்ப ஆகவே இதனுடைய இந்த V3 magnitude கண்டுபிடிக்கணும்னா 2 இது இடத்துல இங்கே எம் இருக்கு அடிச்சிடலாம். அதாவது இந்த இப்ப சமன்பாட்டை முழுக்க எம்ஆல டிவைட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, வகுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இங்கே எம் அடிபட்டுரும், இங்கே எம் அடிபட்டுரும், இங்கே அடிபட்டுரும். அப்ப 2V3 is equal to minus VI minus VJ. அதனுடைய மேக்னிடியூட் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நம்ம ஒரு வெக்டாரினுடைய தொகுப்பை இரண்டு வெக்டார்களை கூட்டும் பொழுது அல்லது கழிக்கும் பொழுது தொகுபயன் வெக்டார் கண்டுபிடிக்கும் போது அதனுடைய எண் மதிப்புக்கு இப்படிதான் செய்வோம். Square root of V1 square plus V2 square. V1 எவ்வளவு sir? Minus V square. V2 எவ்வளவு சார்? அதுவும் அதே மைனஸ் we தான். ஏன்னா ரெண்டு சம வெலாசிட்டி நம்ம கணக்கிலே கொடுத்துருக்காங்க, மைனஸ் we square. அப்ப minus V into minus V plus V square போட்டாச்சு. Plus minus V minus V into minus V plus V square. அப்ப V square plus V square இரண்டு we square. மொத்தத்தில் ஸ்கொயர் ரூட் இருக்குது. அப்ப 2 square root 2 into V square சொல்லும் பொழுது இந்த ஸ்கொயருக்கு வெளியில we square எடுத்தோம்னா அது வி ஆயிரும், இன்ட்டு ரூட் 2 மட்டும் இருக்கும். சரியா? அப்புறம் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2v3 is equal to v into square root 2. இப்போ இந்த ரெண்டை கீழே கொண்டு வந்துடலாமா? சரியா? 2v3 is equal to v into square root 2. ரெண்டை கீழே கொண்டு v into square root 2 divided by 2 என்ன வரும்? இதே ரூட் 2 ரூட் 2 பிரிச்சா ஒரு ரூட் 2 அடிபட்டுரும். So v3 is equal to v divided by root 2 square root of 2. இப்போ மூன்று துண்டுகளினுடைய இயக்கம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? முதல் துண்டுக்கு மாஸ் m, திசை வேகம், நிறை m, திசை வேகம் v. இரண்டாவது துண்டுக்கும் அதே தான், நிறை m, திசை வேகம் v. மூன்றாவது துண்டுக்கு நிறை 2m, திசை வேகம் v by root 2, root 2. இப்போ மூன்று துண்டுகளினுடைய இயக்க ஆற்றல் அதுதான் உருவாக்கப்பட்ட மொத்த இயக்க ஆற்றல். டோட்டல் கைனடிக் Energy ஜெனரேட்டர், உருவாக்கப்பட்ட மொத்த இயக்க ஆற்றல் எவ்வளவு சார்? ஒன்றாவது பொருளுக்கு ஹாஃப் எம்வி ஸ்கொயர், ரெண்டாவது துண்டு, ஒன்றாவது பொருள் இல்லை, ஒன்றாவது துண்டுக்கு ஹாஃப் எம்வி ஸ்கொயர், இரண்டாவது துண்டுக்கு இன்னொரு ஹாஃப் எம்வி ஸ்கொயர், மூன்றாவது துண்டுக்கு ஹாஃப் இன்ட்டு 1/2 இன்ட்டு நிறை 2m, திசை வேகம் v by root 2 the whole square.
சரியா? அதே திருப்ப தான் எழுதுறோம். Half mv square 1/2 mv square plus 1/2 mv square plus 1/2 into 2m into இதை உள்ள கொண்டு போனோம்னா v square divided by 2. இப்போ இங்க ஒரு ரெண்டு இருக்கு, இங்க ஒரு ரெண்டு இருக்கு, அடிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? மொத்த இயக்க ஆற்றல் வந்து அங்க போட்ட மாதிரி 1/2 mv square plus 1/2 mv square, இதுவும் இந்த ரெண்டு ரெண்டு அடிபட்ட பிறகு 1/2 mv square. அப்போ மொத்தம் என்னாச்சு? 1/2 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். So it is equal to 3/2 mv square. Okay, இதுதான் உருவாக்கப்பட்ட மொத்த இயக்க ஆற்றல் 3/2 mv square. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது ஆப்ஷன், இரண்டாவது தெரிவு, இரண்டாவது விடை சரியான விடை. ஓகேயா? போட்டுடலாமா? ஈஸி தானே? ஓகேயா? நம்ம அடுத்த காணொலியில நம்ம இதே மாதிரி இதே அதாவது வேலை ஆற்றல் மற்றும் திறன் அப்படிங்கிற பாடத்துல இன்னொரு கேள்வி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.